இந்த குழம்பு செய்கிறதுக்கு பார்த்துட்டிங்கன்னா நான் மண்சட்டி தான் எடுத்திருக்கேன். மண்சட்டியில் இந்த குழம்பு செஞ்சு நல்லா டேஸ்டியாக இருக்குங்க. இதுக்கு தேங்காய் எண்ணெய் தான் இந்த குழம்புக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டு டேபிள் ஸ்பூன் பக்கம் வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கு. அதில் கடுகு, அதுக்கப்புறமா வந்து ரெண்டு வரமிளகா, கருவேப்பிலை, காரத்துக்கு ஏற்ப பார்த்துட்டிங்கன்னா மூணு பச்சை மிளகா நான் கட் பண்ணி போட்டிருக்கேன். ஏன்னா இதில் வந்து மிளகாத்தூள், இந்த பொடி மசாலா எதுவுமே போடுறதில்ல. அதனால பச்சை மிளகா வந்து ஒரு ரெண்டு மூணு பச்சை மிளகா நான் எக்ஸ்ட்ராவே போட்டிருக்கேன். அதுக்கப்புறமா வந்துட்டு பெரிய தக்காளியாக இருந்தால் ஒரு ரெண்டு தக்காளி, மீடியம் சைஸாக இருந்தால் ஒரு மூணு நாலு போட்டுக்கலாம். அதையும் குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கணும். தக்காளி பார்த்துட்டிங்கன்னா உடையிற அளவுக்கு வதக்க வேண்டாம். ஒரு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் நம்ம வதக்கி விட்டால் போதும். அதுக்கப்புறமா தேவைக்கேற்ப உப்பையும் போட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் நமக்கு வந்துட்டு க்ளோஸ் பண்ணி வேக வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா பார்த்துட்டிங்கன்னா ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துருக்கேங்க. அதில் ஒரு அரை மூடி தேங்காவை துருவி போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், அப்புறம் காரத்துக்கு ஏற்ப வந்துட்டு ஒரு பச்சை மிளகா போட்டிருக்கேன். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு கடுகையும் போட்டுட்டு ஒரு அரை கப் அளவுக்கு தயிரையும் ஊற்றிட்டு நல்லா வந்துட்டு பேஸ்ட் பண்ணிட்டு வந்துடணும். இந்த பக்கமாக நம்ம வந்துட்டு தக்காளி வேக வச்சுருந்தோம் இல்லைங்களா, அது பார்த்துட்டிங்கன்னா நல்லா வெந்துடையாமல் ஒரு அளவுக்கு வந்துட்டு வெந்துடைஞ்சால் போதும், இந்த அளவுக்கு. அதுக்கப்புறமா அந்த பேஸ்ட்டையும் வந்துட்டு ஊற்றிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது, மீடியமாக இருந்தால் போதுங்க. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். நல்லா கொதிக்கவே கூடாது. ஓரத்தில் வந்துட்டு கொஞ்சமாக கொதி வரும்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கணுங்க. அவ்வளோதாங்க, நல்லா டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.